Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் மத்திய அமைச்சர்கள் பட்டியல் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் வேலூர். கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவின் தற்போதைய பிரதம அமைச்சர் யார்? விடை திரு நரேந்திர மோடி. மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர்? விடை திரு அமித்ஷா. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ராஜ்நாத் சிங். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்? விடை திரு நிதின் ஜெய்ராம் கட்கரி. மத்திய நிதி மற்றும் கார்ப்பரேட் விவகாரங்கள் அமைச்சர்? விடை திருமதி நிர்மலா சீதாராமன். மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன் அமைச்சர்? விடை திரு நரேந்திர சிங் தோமர். மத்திய வெளியுறவு விவகாரங்கள் அமைச்சர்? விடை திரு சுப்பிரமணியம் ஜெய்சங்கர். மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர்? விடை திரு அர்ஜுன் முண்டா. மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர்? விடை திருமதி ஸ்மிருதி இரானி. மத்திய வர்த்தகம், தொழில்துறை, நுகர்வோர் விவகாரங்கள், உணவு, பொது விநியோகத்துறை, ஜவுளித்துறை அமைச்சர்? விடை திரு பியூஷ் கோயல். மத்திய கல்வி, திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் துறை அமைச்சர்? விடை திரு தர்மேந்திர பிரதான். மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் நிலக்கரி கனிம வளம் அமைச்சர்? விடை திரு பிரகலாத் ஜோஷி. மத்திய குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறை அமைச்சர்? விடை திரு நாராயணன் தாட்டு ராணே. மத்திய துறைமுகங்கள், கப்பல், நீர்வழித்துறை, ஆயுஷ் துறை அமைச்சர்?
விடை திரு சர்பானந்தா சோனவால். மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி ஸ்மிருதி இரானி. மத்திய சமூக நீதித்துறை அமைச்சர் யார்? விடை திரு வீரேந்திரகுமார். மத்திய கிராமப்புற வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர்? விடை திரு கிரிராஜ் சிங். மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர்? விடை திரு ஜோதிராதித்யா சிந்தியா. மத்திய எஃகுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஜோதிராதித்யா சிந்தியா. மத்திய ரயில்வே, தொலைத்தொடர்பு, மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் யார்? விடை திரு அஸ்வினி வைஷ்ணவ். மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழிற்சாலைகள் அமைச்சர்? விடை திரு பசுபதி குமார் பராஸ். மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சர் யார்? விடை திரு கஜேந்திர சிங் செகாவத். மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் யார்? விடை திரு கிரண் ரிஜிஜு. மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு அனுராக் சிங் தாக்கூர். மத்திய பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு, வீட்டு வசதித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஹர்தீப் சிங் பூரி. மத்திய சுகாதாரம், குடும்ப நலன், ரசாயனம், உரத்துறை அமைச்சர்? விடை திரு மன்சுக் மாண்டவியா. மத்திய சுற்றுச்சூழல், வனம், பருவநிலை மாற்றம் மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்? விடை திரு பூபேந்தர் யாதவ். மத்திய கனரக தொழிற்சாலைகள் துறை அமைச்சர்? விடை திரு மகேந்திரநாத் பாண்டே. மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு, பால் பண்ணை அமைச்சர்?
விடை திரு பர்ஷோத்தம் ரூபாலா. மத்திய கலாச்சாரம், சுற்றுலா மற்றும் வடகிழக்கு பிராந்திய மேம்பாடு அமைச்சர்? விடை திரு கிஷன் ரெட்டி. நண்பர்களுக்கான கேள்வி, மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.